வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகம், இது உண்மையா இல்லனா வெறும் ஒரு தோற்றம் தானா? இந்த கேள்வி நம்ம எல்லார் மனசுலயும் என்னைக்காவது ஒரு நாள் வந்திருக்கும் இல்லையா? சுவாமி சித்பவனாந்தருடைய தினசரி தியானத்துல இருந்து மாயைங்கிற ஒரு அற்புதமான கான்செப்ட பத்தி தான் நாம இன்னைக்கு அலச போறோம். வாங்க பார்க்கலாம்.
சரி, முதல்ல இங்கிருந்து ஆரம்பிப்போம். நாம தினமும் பாக்குற இந்த உலகம், இந்த மலைகள், ஆறுகள், நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்க, இதெல்லாமே நிஜம்தானா? இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு பெரிய உண்மை ஒளிஞ்சிருக்கா? சொல்லப்போனா இது ஒரு கனவு மாதிரி ஒரு தோற்றம் மட்டும்தானா? இந்த கேள்வியோட தான் நம்மளோட இன்னிய பயணம் தொடங்குது.
சுவாமி சித்பவானந்தர் இத ரொம்ப அழகா விளக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த முழு பிரபஞ்சமும், அதாவது இந்த யூனிவர்ஸ், ஒரு உயர்ந்த சக்தியோட வெளிப்பாடுதான்னு சொல்றாரு. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, அந்த பரம்பொருள் தான் இந்த உலகமா நம்ம கண்ணுக்கு தெரியுது. இது ஒரு தோற்றம்தான். இங்கிருந்து தான் மாயைங்கிற கான்செப்டே ஆரம்பிக்குது.
இப்போ மாயை அப்படிங்கிற வார்த்தைக்கு வருவோம். பொதுவா மாயைனா என்ன நினைப்போம்? ஏதோ ஒரு மேஜிக், ஒரு ஏமாத்து வேலை, இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி காட்டுறது, அப்படிதானே? ஆனா இங்க சுவாமிஜி சொல்ற அர்த்தம் அது கிடையாது. மாயைங்கிறது ஒரு ஏமாத்து வேலை இல்ல. அது அந்த பரம்பொருளோட இயல்பான சக்தி. தன்னையே இந்த பிரபஞ்சமா வெளிப்படுத்திக்கிற அந்த அற்புதமான ஆற்றலுக்கு பேருதான் மாயை.
இந்த ஸ்லைட்ல இருக்கிற சுவாமிஜியோட வார்த்தைகளை கவனிங்க. ஈசா, உனது யோக மாயையினால் நீ உலகாக காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறாய். பாத்தீங்களா, எவ்வளவு ஆழமான வரி இது. எங்க மாயைய ஒரு சாதாரண விஷயமா சொல்லாம யோக மாயைன்னு சொல்றாரு. அதாவது அது ஒரு தெய்வீக சக்தி, ஒரு படைப்பு ஆற்றல், ஒரு ஏமாற்று வித்த கிடையாது.
சரி, இந்த தத்துவம்லாம் கேக்கும்போது கொஞ்சம் குழப்பமா இருக்கிற மாதிரி தோணலாம் இல்லையா? ஆனா கவலைப்படாதீங்க. இத ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு மூல நூல்ல ஒரு அருமையான உதாரணம் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாமா?
அந்த உதாரணத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒன்னு, பிரபஞ்ச ஸ்வரூபம், அதாவது இந்த உலகம் நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியுதோ அந்த வெளித்தோற்றம். இன்னொன்னு, மெய்க்காட்சி, அந்த வெளித்தோற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற நிஜமான உண்மை. சிம்பிளா சொன்னா, ஒன்னு வெறும் சாத்தியம், இன்னொன்னு அந்த சாத்தியம் முழுமையடைஞ்ச நிலை. அந்த உதாரணம் இதுதான். முட்டைதான் பிரபஞ்ச ஸ்வரூபம், அதாவது இந்த உலகத்தோட வெளித்தோற்றம். நாம ஒரு முட்டைய பார்க்கும்போது அது நமக்கு ஒரு முட்டையா மட்டும்தான் தெரியும். ஆனா அதுக்குள்ள ஒரு பறவை உருவாகிறதுக்கான எல்லா சாத்தியமும் இருக்கு இல்லையா? அந்த பறவை தான் மெய்க்காட்சி, அதாவது உண்மையான வடிவம். தோற்றமான முட்டைக்குள்ள யதார்த்தமான பறவை மறைஞ்சிருக்கு.
அப்ப ஒரு கேள்வி வருது. நம்ம கண்ணுக்கு தெரியற இந்த உலகங்கிற முட்டைய தாண்டி அதுக்குள்ள இருக்கிற அந்த உண்மையான பறவைய நாம எப்படி பாக்குறது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? வாங்க, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, நம்மளோட இந்த சாதாரண கண்களுக்கு முட்டை மட்டும் தான் தெரியும். ஆனா அதுக்குள்ள இருக்கிற பறவைய பார்க்க, அதாவது இந்த உலகத் தோற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த பரம்பொருளை உணரணும்னா நமக்கு ஒரு ஸ்பெஷலான பார்வை தேவை. அது சாதாரண கண் பார்வை கிடையாது. அது ஒரு புதிய உணர்வு நிலை.
அந்த ஸ்பெஷல் பார்வைக்கு பேருதான் ஞானக்கண். இது நம்ம நெத்தியில இருக்கிற மூணாவது கண்ணெல்லாம் கிடையாது. இது ஒரு உள்மன பார்வை, ஒரு ஞானத்தோட வெளிப்பாடு. யாருக்கு இந்த ஞானக்கண் திறக்குதோ அவங்களுக்கு இந்த உலகம் வெறும் பொருள்களோட தொகுப்பா தெரியாது. அதுக்கு பதிலா இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த ஒரே பரம்பொருளோட உண்மையான வடிவம் புரிய ஆரம்பிக்கும்.
இதுவரைக்கும் நாம பிரபஞ்சம், மாயை, ஞானக்கண்ணுன்னு வெளியே இருக்கிற விஷயங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஆனா இந்த தியானத்தோட உச்சக்கட்டமே இப்போதான் வரப்போகுது. இந்த முழு தேடலையும் திருப்பி நமக்குள்ளேயே பார்க்க சொல்லுது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம்.
இந்த சிந்தனையோட இறுதியில தாயுமானவரோட ஒரு ஆழமான கேள்வி வருது. வல்லமையே காட்டுகின்ற மாமாயை நானொருவன் இல்லையெனின் எங்கே இருக்கும் பராபரமே. என்ன ஒரு அற்புதமான வரி. அவர் என்ன கேக்குறார்னா, இவ்ளோ வல்லமை பொருந்திய இந்த மாயை, அதாவது இந்த உலகத் தோற்றம், இத உணர்றதுக்கு நான் அப்படின்னு ஒருத்த இல்லைன்னா அப்புறம் இந்த மாயை எங்க இருக்க முடியும்னு கேக்குறாரு. மொத்த பிரபஞ்சத்தையும் நம்மளோட நான்கிற உணர்வோட இணைச்சிட்டாரு பாருங்க.
ஆக கடைசியா நாம நமக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான். இந்த முழு உலகமும் இந்த மாயையும் இதையெல்லாம் பார்க்கிற உணர்ற இந்த நான்கிற உணர்வை சார்ந்துதான் இருக்கா? ஒருவேளை இந்த நான்கிற தனிப்பட்ட உணர்வு கரைஞ்சு போனா இந்த மாயையும் கரைஞ்சிடுமா? இந்த கேள்வியே ஒரு பெரிய தியானம். இதுக்கான பதிலை நீங்க உங்களுக்குள்ள தேடி பாருங்க. நன்றி.